புலம்பலின் புஸ்தகத்துல வேதம் சொல்லுகிறது, நாம் நம்முடைய வழிகளை, நாம் போகிற வழிகளை, நான் சிந்திக்கிற வழிகளை, என் காலடி தடங்கள் படுகிற வழிகளை, நான் நடக்கிற பாதைகளை, என்னுடைய ஜீவிதம் போகிற பாதை சரிதானா, என்னுடைய ஜீவிதம் போகிற பாதை தேவன் விரும்புகிற சரியான பாதை தானா என்பதை நாம் சோதித்து பார்த்து, வேதம் சொல்லுகிறது, அதை சோதிக்க வேண்டும், அதை ஆராய வேண்டும். தேவ கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம், தேவ கிருபையினாலே மகிமையாய் காக்கப்பட்டிருக்கிற நாம், தேவ கிருபையினாலே மகிமையான வாக்குத்தத்தங்களை பெற்றிருக்கிற நாம், நம்முடைய வழிகள் தேவனை சந்தோஷப்படுத்துகிறதா வேதனைப்படுத்துகிறதா அப்படின்னு சிந்திச்சு பார்க்கணும். நமக்கு நாமே யோசித்து பார்க்க வேண்டும். என்னுடைய வழிகள் தேவனை பிரியப்படுத்துகிறதா, என்னுடைய வழிகள் வேத தேவனை வேதனைப்படுத்துகிறதா என்று தனது கிரியைகளை தானே பரிசோதித்து பார்க்க வேண்டும். அப்படி பரிசோதித்து பார்க்கலன்னு வச்சுக்கிடுங்களேன், நம்ம ஆண்டவரை வருத்தப்படுத்துகிறது நமக்கு தெரியாமலேயே போய்விடும். நம்ம நம்முடைய பிள்ளைகளை எல்லாம் நம்ம எப்படி நினைக்கிறோம் அப்படின்னா, என் பிள்ளைங்க எல்லாம் என்னை ஒருபோதும் வருத்தப்படுத்தக்கூடாது, என் பிள்ளைங்க எல்லாம் என்னை ஒருபோதும் துன்பப்படுத்தக்கூடாது, என் பிள்ளைகள் எல்லாரும் என்னை எப்பொழுது மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு நமக்குள்ள இருக்கிற பொழுது, மந்தையிலே நடக்கிற ஆடுகளுக்குள்ள உணர்வு, ஒரு உணர்வு, ஒரு ஆத்மார்த்தமான உணர்வு, அந்த மந்தைக்குள்ள இருக்கிற ஆடுகளுக்குள்ள ஒரு ஆத்மார்த்தமான ஆவிக்குரிய அறிவு என்னவென்றால், என் வழிகள் தேவனை வேதனைப்படுத்துகிறதா சந்தோஷப்படுத்துகிறதா? எது செஞ்சாலும் சரிதான், நம்ம பாட்டு பாடினாலும் சரி, ஆராதிச்சாலும் சரி, பிரசங்கம் பண்ணாலும் சரி, வேலை செஞ்சாலும் சரி, பக்கத்துல கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, கடைக்கு போனாலும் சரி, நாலு பேர் சேர்ந்து பேசினாலும் சரி, சில பேர் பெரிய காரியங்களை நாம் செய்தாலும் சரி, எல்லா காரியத்தையும் சோதித்து பார்க்கிற அறிவுடையவன் ஒரு நாளும் பட்சிக்கப்பட்டு போவதே இல்லை.